சோனா குருவி ஐஸ்கிரீம் வியாபாரம் செய்து கொண்டிருந்தது.
எனக்கு ஒரு சாக்கோபார் கொடு சோனா, உன் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. கொடுக்குறேன் காக்கா, நல்லா சாப்பிடு. எனக்கு ஒரு choco bar, ball ice cream, cup ice cream, சேமியா ஐஸ்கிரீம், எல்லா ஐஸ்கிரீமையும் எனக்கு பேக் பண்ணு. எங்கள் வீட்டில் எத்தனை போய் கொடுக்க போகிறேன். உன் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உன் ஐஸ்கிரீம் மாதிரி டேஸ்ட்டு யாருக்குமே வரலை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உன் ஐஸ்கிரீம். இன்னும் நிறைய கொடு சோனா.
சொப்பன சுந்தரி காகம் பேசிக்கொண்டிருந்தது.
நான் தனியாக இருந்து இருந்து ரொம்ப போர் அடித்து விட்டது எனக்கு. நம் குமாரி வீட்டுக்கு சென்று விட்டு வரலாம். நம் மகள் குமாரி நம்மளுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுப்பாள். 4 கிலோ வெயிட் ஏற்றி விட்டு வரலாம்.
சொப்பன சுந்தரி காகம் தங்கள் மகள் வீட்டுக்கு புறப்பட்டது. நாம் அங்கு சென்று நன்கு உண்டு விட்டு வரலாம் என்று சென்றது.
காளியா காகமும் குமாரி காகமும் நம்மளுக்காக விதவிதமாக உணவு செய்து கொடுப்பார்கள். நன்கு உண்டு விட்டு வரலாம்.
போகும் வழியில் சொப்பன சுந்தரி காகம் சோனா குருவியை பார்த்து விட்டது. இந்த குருவிக்கு நல்ல வியாபாரம் நடக்கிறது, நம் குமாரி காகத்திடம் சென்று சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தது.
இன்னைக்கு வியாபாரம் நல்லா போச்சு. நம்ம முன்னாடி பண்ண வியாபாரத்தை விட இது நல்லா போச்சு. நாம் விரைவில் வீடு கட்ட வேண்டும். நம்மளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டும். எல்லாத்தையும் முடிக்க வேண்டும். நேரமாகிவிட்டது. நம் கடையை மூட வேண்டும். வீட்டுக்கு சென்று நம் மகளை பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தது. குமாரி, நான் வரும் வழியில் சோனா குருவியின் ஐஸ்கிரீம் கடையை பார்த்தேன். அங்கு நன்கு வியாபாரம் நடக்கிறது. நாமளும் அதே மாதிரி ஐஸ்கிரீம் கடை வைக்கலாம் என்று சொப்பன சுந்தரிக்காகம் சொல்லிக் கொண்டிருந்தது. அப்படியாம்மா, நாமும் ஐஸ்கிரீம் கடை வைக்கலாம். வைத்து நன்கு பணம் சம்பாதிக்கலாம். இன்னைக்கு உணவு எல்லாம் மிகவும் அருமையாக இருக்கிறது. இந்த உணவு போதும். மிகவும் அருமை அருமை, நல்லா இருக்கிறது.
குமாரி காகமும் ஐஸ்கிரீம் கடை வைத்து விட்டது.
சோனா, பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்திருக்கிறோம், நீ கவனித்துக் கொள்ள மாட்டாயா? எனக்கு சென்று இளநீர் வாங்கிட்டு வா. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு இளநீர் வாங்கிட்டு வா. போய் உன் ஐஸ்கிரீம் கடையை நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்படியா ஆண்டி, அப்போ வாங்கிட்டு வரேன். என் கடையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரியா? நான் சீக்கிரமாகவே வந்துடுறேன். சோனா குருவி இளநீர் வாங்குவதற்காக பக்கத்து ஊருக்கு சென்றது. பக்கத்து ஊருக்கு பறந்தே சென்றது. என் ஐஸ்கிரீம் கடையை அந்த ஆன்ட்டி பார்த்துக் கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். ஐஸ்கிரீம் எல்லாம் கொஞ்சம் தீர்ந்து போய்விட்டது. கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்க வர வேண்டும்.
சோனாக்குருவி வருவதற்குள் சொப்பன சுந்தரி காகம் சில கொஞ்சம் ஐஸ்கிரீமை எடுத்துக்கொண்டது பக்கத்து கடையிலிருந்து.
சோனாக்குருவி இளநீர் வாங்கி வந்தது. ஆன்ட்டி, எங்க இருக்கீங்க? நான் உங்களுக்காக இளநீர் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நன்றி சோனா. இந்த வெயிலுக்கு இந்த இளநீர் கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். ரொம்ப நன்றி. யாரும் உன் கடைக்கு வரவில்லை, வியாபாரமும் நடக்கவில்லை. நீ சென்றிருந்த நேரத்தில் ஒரு வியாபாரம் கூட நடக்கவில்லை. என்ன செய்வது? ஆந்தை ஒன்று வந்தது. அது ஐஸ்கிரீம் வேண்டும் என்று வந்தது. என் கடையில் வந்து வாங்கிக்கோ ஆந்தை. என் கடையில் ஐஸ்கிரீம்லாம் நல்லா இருக்கும். உன் கடை ஐஸ்கிரீம் எனக்கு வேண்டாம். உன் கடை ஐஸ்கிரீம் சாப்பிட்டு எனக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு விட்டது. நான் சோனாக்குருவி ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன். சோனாக்குருவியின் ஐஸ்கிரீம் வியாபாரம் நன்றாக நடந்தது. அது பெரிய வீடும் கட்டிவிட்டது, மாடுகளும் வாங்கிவிட்டது. ஆனால் காக்காய்களோ தன் ஐஸ்கிரீம் கடையை மூடிவிட்டு வீட்டுக்கே சென்று விட்டது.